என்னப்பா சொல்ற நீ? எல்லாரும் வந்து என்ன அடுத்தவங்களை பிக் டைட்டில் வின் பண்ண வைக்க வந்தாங்க? எல்லாருக்குமே அந்த டைட்டிலுக்கு தான் வந்தாங்க. ஒருத்தனை அழிச்சு இன்னொருத்தங்க வின் பண்றதுதான் கேமு. ஸோ மஞ்சரி பண்ணது என்ன தப்பு, ஜாக்லின் பண்ணது என்ன தப்பு, நீ என்ன பேசி கொண்டிருக்க அப்படின்னு எடு செருப்பு அப்படின்னு தான் எனக்கு தோணுது. இதற்கு முதல் சீசன்ல நம்ம நிறைய பேர் உதாரணம் சொல்லலாம். நேர்மையா விளையாண்டவங்க ஆரி இருக்காங்க, ராஜு இருக்காங்க. அந்த சீசன்லாம் விடுவோம். இந்த சீசன்லயே முத்துக்குமரன் அவர்கள் அவருடைய ஆட்டம், அவரும் தான் நட்பா வந்து சாச்சனாவோட பழகிருக்காங்க, சகோதரமா தீபக் அவர்களுடைய பழகிருக்காங்க, ஏன் மஞ்சரி கூட கூட பழகிருக்காங்க, ஜாக்லினோட கூட பழகிருக்காங்க. ஆனா முத்துக்குமரன் அவர்கள் கூட இருந்து குளிப்பறிக்கிற ஆட்டம் பண்ணாரா? இல்ல. எதிரியா இருந்தா கூட அந்த எதிரி நல்லா இருக்கணும்னு நினைச்சு அவங்க நல்லா பண்ணா ஃபர்ஸ்ட் பாராட்டுற ஒரு நபர் தான் முத்துக்குமரன். இந்த விளையாட்டு தான் மக்களுக்கு பிடிக்கும். மக்கள் ஒரு பாடமா பாக்குறாங்க, தங்களுடைய குழந்தைகளுக்கு ஒரு பாடமா இருக்கணும்னு விரும்புறாங்களே தவிர கூட இருந்து குளிப்பறிக்கிற ஜாக்லின், மஞ்சரி இவங்களை போல கேடு கட்ட கேமா வந்து இல்லை. சரிங்களா? இன்னொரு முக்கியமான ஒரு விடயம், முத்துக்குமரன் ரசிகர்கள் அப்புறம் கொமனா பிக் பாஸ் பாக்குறவங்க, முத்துக்கு சப்போர்ட் பண்றவங்க, இன்னைக்கு அந்த டிக்கெட் ஃபினாலே அப்படின்னு ஒரு டாஸ்க்ல முதலாவது ரவுண்ட் முடிஞ்சிருக்கு. அதை யாராவது நினைச்சீங்களா அருண் வெல்லுவாரு, ராணவ் வெல்லுவார் அப்படின்னு? இந்த டாஸ்க் வந்து அது நம்ம நினைச்சே பார்க்க முடியாத அளவுக்கு அந்த ஏதோ ஒரு லக்குன்ற பேர்ல அவருக்கு 2 மார்க்ஸ் போச்சு இல்ல. அதே போல ஒரு ஓட் தானே, முத்து நாமினேஷன்ல இல்லை தானே, சரி இப்படி போடுவோம் அப்படின்னு அந்த தப்பை தயவு செய்து பண்ணாதீங்க. இன்னும் 2 வீக் தான் இருக்கு. நான் ஃப்ரம் the டே ஒன்னுல இருந்து இந்த சீசன் மட்டும் இல்லை எல்லா சீசனுமே நான் முதல் நாள் யாரை வின்னர்னு சொல்றேனோ அவங்களுக்காகத்தான் 100 நாள் என்னுடைய பேச்சும் என்னுடைய வீடியோவும் அமைஞ்சிருக்கு. நான் சொல்ற நபர்கள் அத்தனை பேர் வின் பண்ணியிருக்காங்க அந்த கடந்த ஒரு 4 வருஷமா. காரணம் என்ன அப்படின்னா, இப்ப வேற முதல் நாளே அப்படி பண்ண எனக்கு இப்ப அடுத்தவங்களை போல எல்லார பத்தி நம்ம வீடியோ போட்டா எனக்கு காசு நிறைய வரும், வியூ நிறைய வரும், சப்ஸ்கிரைபர்ஸ் நிறைய வரும். ஆனா இந்த 22 பேர் 23 பேர் வந்தாலும் ஒருத்தங்க தான் வின்னர். அப்ப என்னுடைய இது நம்ம நேரத்தை செலவழிக்கிறதா இருக்கட்டும், இல்ல நமக்கு ஒருத்தரை பத்தி பேசுறதுனால இப்ப யூடியூப் வந்து நமக்கு காசு தரும். அப்ப அந்த காசுல நம்ம சாப்பிட்ற சாப்பாடா இருக்கட்டும், ஒரு நல்லவருக்கு குரல் கொடுத்து அந்த நல்லவருடைய வெற்றி மூலம் எனக்கு கிடைக்கணும் அப்படின்றதான் என்னுடையது. ஒரு நல்லவருக்கு யார் சப்போர்ட் பண்ணுவாங்க? நல்லவங்க தான் சப்போர்ட் பண்ணுவாங்க. அந்த நல்லவங்க என்ன சப்ஸ்கிரைப் பண்ணா போதும் அப்படின்றதா என்னுடையது. அப்படிதான் நம்ம 4 வருஷம் பயணிச்சிருக்கோம். என்ன சப்ஸ்கிரைப் பண்ணுவாங்க அந்த நல்லவங்க தான். ஒவ்வொரு முறையும் வின்னரை யார் யார் ஆதரிச்சாங்களோ அவங்க தான் என்னுடைய சப்ஸ்கிரைபராக இருக்காங்க என்னுடைய 3 சேனல்லையும். சரிங்களா? நான் முதல் நாளே வந்து அந்த யாரை சப்போர்ட் பண்றனோ அவங்களோட வெற்றியில குறியா இருப்பேன். அப்ப இன்னும் வெளியில ரெண்டே ரெண்டு வீக் தான் இருக்கு. ஸோ முத்துக்குமரன் ரசிகர்கள், முத்துக்குமரன் இந்த வாட்டி நாமினேஷன்ல இல்லை, டிக்கெட் ஃபினாலே வின் பண்ணிறாரோ இல்லையான்னு தெரியல. முதல் ரவுண்ட் முடிஞ்சிருக்கு. அதுவும் பிக் பாஸ் மேல எனக்கு ஒரு டவுட் ஒன்று இருக்கு, அது எப்படி அருண் அப்படி வின் பண்ணா அப்படின்னு. ஸோ அப்போ இனி இருக்கிற அந்த 2 வீக்கில் முத்து நாமினேஷன்ல இல்லத்தானே அப்படின்னு இந்த வீக் யாருக்கும் ஓட்ட போடாதீங்க. இன்னொரு முக்கியமான விடயம், முத்துவை தவிர்த்து வேற டாபிக்ல வர்ற வீடியோக்கள் வேற யாராவது நல்ல மாதிரி போற வீடியோக்களை நீங்க கிளிக் பண்ணி பார்த்தீங்கன்னா கூட உங்களுடைய ஒரு கிளிக் வந்து 50 பேருக்கு சஜஷன் ஆகும். சரிங்களா? இதெல்லாமே நம்ம பண்ற சின்ன மிஸ்டேக் தான். ஆனா அது நம்மளுடைய ஒட்டுமொத்த ஏமையே சில வேளை பாதிக்கக்கூடும். அதனால முத்துக்கு மட்டும் ஓட்ட போடுங்க, முத்து சம்பந்தப்பட்ட நல்ல விடயங்களை மட்டும் பாருங்க. சரிங்களா? ஓகே சரி, இந்த வீடியோல பார்க்க போறது மஞ்சரிக்கு முத்துக்குமரன் ரசிகர்கள் கொடுத்த செருப்படி, துரோகிக்கு என்ன நம்ம தமிழ்நாட்டு மக்கள் பண்ணுவாங்க அப்படி என்பது ஓட்டிங்ல பார்க்க முடியுது. அது ஒண்ணு. அடுத்தது வந்து டிக்கெட் ஃபினாலே, அதுல என்ன நடந்துச்சு முதலாவது ரவுண்ட் அப்படி என்பது. சில பேர் வந்து சொல்றதை தயவு செய்து நிப்பாட்டுங்க, எல்லாரும் கேம் தான் ஆடுறாங்கன்னு. நம்ம எப்படியும் எப்படி சொல்றது, இந்த பிக் பாஸ் இந்த வீட்டுக்குள்ளதான் முத்துவும் இருக்காரு, இந்த மஞ்சரி ஜாக்லின் அதுகளும் இருக்கு. ஆனா முத்துக்குமரன் அவர்களும் நம்பர் 1 தான் இருக்காரு ஓட்டிங்ல. அவருக்கு வர்ற அளவு ஓட்டு இவங்களுக்கு வரையில. ஏன்னா முத்து யாரோட நண்பரா பழகினாலோ இல்ல சகோதரமா பழகினாரோ அவங்கள பத்தி தப்பா பின்னுக்கு வந்து பேசினதில்லை. அவங்களோட குறைகளை டிரெக்டா வந்து அவங்ககிட்ட சொல்லிடுவாரு. அடுத்தது கூட இருந்தே குழி பறிக்கிற பழக்கம் முத்துக்கு இல்லை. ஆனா இந்த மஞ்சரியும் ஜாக்லினும், முக்கியமா ஜாக்லின் கூட இருந்தே குழி பறிக்கிறது. ஒருத்தனை அழிச்சு அவனை இல்லாம பண்ணி போட்டு தான் வந்து போய்கொண்டிருக்கு. இது ரொம்ப தப்பு. இது வீட்டுக்கு உதவாது, நாட்டுக்கு உதவாது இவங்களுடைய கேம். சரிங்களா? ஸோ அதனாலேயே நம்ம சொல்லிக்கிறோம், நம்ம எச்சைகளுக்கு சப்போர்ட் பண்ண மாட்டோம், நல்லவங்களுக்கு தான் சப்போர்ட் பண்ணுவோம். எச்சைகளுக்கு சப்போர்ட் பண்ற நீங்க அந்த எச்சைகளுக்கு சப்போர்ட் பண்ணி சில பேர் பேசுவாங்கல்ல, அவங்களோட பக்கம் போயிருங்க. சரிங்களா? ஓகே சரி, ஓகே. அப்படி இருக்கக்குள்ள ஃபர்ஸ்ட் மஞ்சரிக்கு இந்த நிலைமை ஏன் அப்படின்னா, கூட இருந்து எதிரியை கூட நம்ம வந்து பிரச்சனை இல்லை, எதிரி கூட நேருக்கு நேர் மோதுவான், அதனால பிரச்சனை இல்லை. முத்துக்குமரன் அவர்களை சௌந்தர்யா எதிர்த்தாலோ அருண் எதிர்த்தாலோ இல்ல வீட்டுக்குள்ள இருக்க வேற யாராவது எதிர்த்தாலோ நேருக்கு நேர் வரைக்கும் அது முத்துக்கு பிளஸ் தான். முத்து அவர்கள் வந்து அவங்க என்ன சொன்னாலும் அவரோட பக்கம் இருக்க உண்மையை சொல்லி அவங்கள ஓட விட்டுருவாரு. ஆனா கூட நட்பு அப்படின்னு பழகி அவர் போற இடத்துல எல்லாம் அவர் கூடவே இருந்து நீ பண்ண நீ பண்ண அப்படின்றது, அவர் யாரை பற்றி பேசாட்டியும் இந்த ஜாக்லினும் மஞ்சரியும் வேற நபர்களை பற்றி அந்த கோசிப் பேசுறது அப்படியான செய்கைகள் வந்து முத்துக்கு இவனுங்க வேணும் வேணுமனே ஒரு நெகட்டிவிட்டியை உருவாக்குறாங்க. கூட இருந்து அவருக்கு ஒரு நெகட்டிவிட்டி வரணும், அவரை மாட்டி விடணும்னு பண்றாங்க. இது ரொம்ப தப்புமா. நம்ம தமிழர்கள் துரோகியை மன்னிக்கவே மாட்டாங்க. இவங்க பண்றது துரோகத்தனம். சரிங்களா? அதனாலதான் ஓட்டிங் ரிசல்ட்டை மக்கள் பதிலடி கொடுத்துருக்காங்க.
மஞ்சரி இப்போ வந்து பார்த்தீங்கன்னா 6வது இடத்துல இருக்காங்க அன்அஃபிஷியல்ல. பட் கண்டிப்பாக அதற்கு கீழே போயிடுவாங்க. என்னுடைய கணிப்பின்படி இந்த வார வெளியேற்றம் மஞ்சரியா இருக்கும் அப்படி என்பதுதான். சரிங்களா? சி டிசர்வ் it அப்படின்றதான். ஸோ இது வந்து ஓட்டிங்கில் நம்ம மீதி விடயங்களை பார்க்க தேவையில்லை. மஞ்சரி வெளியேற சான்சஸ் அதிகம், வெளியேறணும் என்றதான் என்னுடையது. நீங்கள் உங்களுடைய கருத்தை சொல்லுங்க. அடுத்தது வந்து டிக்கெட்டு ஃபினாலே. அதில் முதலாவது ரவுண்ட் வந்து பார்த்தீங்கன்னா சின்ன பிள்ளைத்தனமாக இருந்துச்சு. அதே நேரத்தில் நமக்கும் ஒரு டவுட் ஒன்று இருக்கு, கண் கட்டி விட்டுறதுல ஒருவேளை அருணுக்கும் ராணவுக்கும் மட்டும் அந்த துணி ஏதாவது ஸ்பெஷலாக இருந்திருக்குமா அப்படின்னாலாம் நமக்கு தோணுது. உங்களை யாருக்காவது தோணுச்சா? சரி விடுங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா 10 பேரில் 5 5 பேர் தூர வந்து அவங்க ஃபர்ஸ்ட் 5 பேரோட ஃபோட்டோ வச்ச மாதிரி ஒரு பேனர் வச்சுருப்பாங்க, பெயிண்ட் இருக்கும், கண்ணை கட்டி போட்டு அப்படியே சுற்றி விடுவாங்க. யார் ஃபர்ஸ்ட் போய் தொடுறாங்களோ தொடுற நபர் அந்த ஃபோட்டோவில் அவங்களோட ஃபோட்டோ இருந்தால் அந்த மார்க்ஸ் அவங்களுக்கு தான். வேற நபர்களோட ஃபோட்டோவையும் அவங்க தொட்டால் கூட அந்த 2 மார்க்ஸ் வந்து அந்த தொட்ட நபர்களுக்கு தான் போகும். யாரை தொட்டாங்களோ அவங்களுக்கு தான் வந்து போகும் ஃபோட்டோவில். அதில் ஃபஸ்ட்டு 5 பேருக்குள்ளே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு 5 பேர் பார்ட்டிசிபேட் பண்ணதில் அருண், தீபக், ஜாக்லின், மஞ்சரி, முத்துக்குமரன் அவர்கள், இந்த 5 பேர். இதில் அருண் வந்து வின் பண்ணாரு. அருண் வந்து அவருடைய ஃபோட்டோவே வந்து தொட்டுட்டாரு. அதனால அந்த 2 மார்க்ஸ் வந்து அவருக்கு. மீதி 5 பேர்ல வந்து பாத்தீங்க அப்படின்னா பவித்ரா, விஷால், ராணவ், அடுத்தது ராயன், அடுத்தது மிச்சம் இருந்த ஒருத்தங்க. ஸோ இந்த நபர்கள். இதில் வந்து பார்த்தீங்கன்னா சௌந்தர்யா வந்து ராணவோட இதை தொட்டுட்டாங்க. அப்புறம் ராணவுக்கு 2 மார்க்ஸ். இதை வந்து கேட்கக்குள்ள என்னடா இது சின்ன பிள்ளைத்தனமா இருக்கு, லக்கா இல்லை பித்தலாட்டமா அப்படின்ற மாதிரியும் எனக்கு ஒரு டவுட் ஒன்று இருக்கு. அது எப்படி நம்ம சந்தேகப்பட்ட 2 பேர் மட்டும் கரெக்டாக போய் அது அருணெல்லாம் அப்படியே குடு குடுன்னு போய் வந்து அவருடைய இதை தொடுறாரு, அது எனக்கு இடிச்சுது. அப்புறம் ராணவோட சௌந்தர்யா அந்த விடயத்தில் நான் வந்து டவுட் படலை. ஏன்னா அவங்க சௌந்தர்யா வந்து ராணவோட இதை தொட்டாங்க. ஸோ ராணவுக்கு மேபி லக்கா வந்து இருக்கலாம். அருண் பண்ணாதான் எனக்கு இடிக்குது. ஏன்னா டிக்கெட்டு வினாலே வின் பண்ணா டைரக்டா சேது அண்ணாக்கு பக்கத்தில் நீ போயிடுவ, அதுக்கப்புறம் மக்களோட ஓட்டு தேவையில்லைன்னு சொன்னவர் தான் இந்த அருண். அவ்வளவு தூரம் ஐக்யூ லெவல் டம்மி கோமாளியா இருக்கு. ஸோ இப்படிப்பட்டவர் குடுகுடுன்னு போய் இவருடைய இதை தொடுறது பெரிய சந்தேகமா இருக்கு. சார் இதைத்தான் நான் சொன்னேன் மக்களே, எதுவும் நடக்கலாம். அதனால நம்மளுடைய ஓட், நம்மளுடைய ஃபோக்கஸ் முத்து மேல மட்டும் இருக்கட்டும். சரிங்களா? நீங்க உங்களோட கருத்துக்களை சொல்லுங்க. நன்றி.